வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய வீடியோ பதிவானது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அனைவருக்குமே அதிமுக்கியமான பதிவு. இந்த பதிவு பிரகாரம் தான் எல்லாருமே கடைபிடிக்கணும். அப்படி என்ன பதிவு அப்படின்னா, விவாகம் பண்ணிடுறோம். விவாகம் பண்ண உடனே சாந்தி முகூர்த்தமானது எப்போ எப்பொழுது வைக்க வேண்டும் என்று பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை முழுவதுமாக பார்க்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். பராபவ தமிழ் வருஷம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு முழுவதும் பற்றிய முழு விளக்கம் என்கின்ற தலைப்பிலே இன்றைய இந்த வீடியோ பதிவானது வரவிருக்கும் பராபவ வருஷத்தின் தமிழ் வருஷத்தில் விவாகம் திருமணம் முடிந்தவுடன் அந்த புதிய தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் பற்றிய முழு விளக்கம்தான். அனைவருக்குமே இந்த வீடியோ பதிவானது மிகவும் அதிமுக்கியமான பதிவு. அதாவது பராபவ தமிழ் வருஷத்தில் பஞ்சாங்கத்தில் தங்களது குழந்தைகளுக்கு விவாகம் திருமணம் முடிந்தவுடன் சாந்தி முகூர்த்தம் எப்பொழுது வைக்க வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது என்றால், அதைத்தான் நமது சேனலிலே இந்த வீடியோ பதிவில் பதிவிட இருக்கின்றோம். இந்த பிரபஞ்சம் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும் தங்களது குழந்தைகளுக்கு விவாகம் திருமணம் நடந்த அந்த தினத்தில் புதிய தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தமானது விவாகம் நடைபெற்ற நாளிலிருந்து ஐந்தாவது நாள்தான் வைக்க வேண்டும். அன்றைக்குத்தான் சாந்தி முகூர்த்தம் செய்ய வேண்டும் புதிய தம்பதிகளுக்கு. அதே சமயம் கலியுகத்தில் தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல விவாகமானது திருமணமானது நடந்த அந்த நாளே இரவு சாந்தி முகூர்த்தம் செய்யலாம் அப்படின்னுட்டு வேத தர்ம சாஸ்திரத்தில் ரொம்பவும் பிரமாதமாக சொல்லியிருக்கார் ரிஷிகள்லாம். கலியுகத்தில் இந்த மாதிரி செய்யணும்னு. மற்ற கிருதயுகம் திரேதாயுகம் துவாபர யுகத்துலலாம் இவன் எப்படி சொன்னாலும் அதே மாதிரி தான் கலியுகத்தில் அந்த மாதிரி கடைபிடிச்சிருந்தான். ஆனால் இப்போ நாளுக்கு நாள் வந்து அதை கடைபிடிக்கிறதுக்கே யாராலையும் முடியலை. ஏன்னா அவாவாளுக்கு உத்தியோகத்துக்கு போகணும், அவாவா குடும்பத்தை பார்க்கணும், வாஸ்தவமான பேச்சு. அதாவது சாந்தி முகூர்த்தமானது வைக்கும் நேரம் அன்றைய தினத்தில் காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் எத்தனை மணி எந்த மணிக்கு எத்தனை மணிக்கு நமது கண்களுக்கு தெரிகின்றாரோ அதை பார்த்து அதை மையமாக வைத்து இரவு குருஹோரையில் எப்பொழுது குருஹோரை வருது அன்னைக்கு அப்படின்றத பார்க்கணும். அந்த குருஹோரையில் செய்ய வேண்டும். ஏன்னு கேட்டால் இந்த குரு பகவான் தான் வந்து எல்லாருக்கும் நூறு சதவிகிதம் வந்து சுபக்கிரகமாக இருந்துட்டு எல்லாத்தையும் நமக்கு அள்ளி அள்ளி கொடுக்கிறார். அவர் வந்து புத்திரகாரகர். நமக்கு சத்தாந்தார பாக்கியமானது உருவாகணும்னாக்கா அந்த குருவனுடைய ஆசை இருந்தால் தான் நடக்கும். குருங்கிறவர் யார்? வேதம் படித்த அந்தணர். கலியுகத்தில் யார் குரு? வேதம் படித்த பிராமணர். அவர் தான் குரு. அவர்கிட்ட போயிட்டு நாளை குறிச்சிக்கணும். அவர்கிட்ட வந்து நேரம் எந்த நேரத்தில் செய்யலாங்கிறத கேட்கணும். கேட்டுட்டு அதுக்கப்புறமா தான் செய்யணும். ஆனால் சாந்தி முகூர்த்தமானது எப்படி எதை மையமாக வைத்து செய்ய வேண்டும் என்றால், புதிய தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் நடைபெறக்கூடிய அந்த நேரத்தில் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, அஷ்டமி நவமி திதியானதும் பரணி கிருத்திகை நட்சத்திரமானதும் மரண யோகமானதும் இருக்கக்கூடாது. நல்லா புரிஞ்சுங்கோ. இதை நீங்கள் வந்து அன்னைக்கு வச்சாலும் இது இருக்கக்கூடாது. அதே சமயம் நீங்கள் ஐந்தாவது நாள் வைக்கிறீர்கள் சாந்தி முகூர்த்தம் அப்படின்னாலும் அது இருக்கக்கூடாது. அப்படி ஐந்தாவது நாளுக்கு இல்லைனாக்கா ஏழாம் நாள் வைக்கணும்.
அதே மாதிரி அந்த புது தம்பதிகளாக இருக்கக்கூடிய அந்த மணமகள் அந்த பெண்மணிக்கு அவளுக்கு வருஷ மாதம் மாதம் வரக்கூடிய அந்த நாட்கள் இல்லாத நாட்களா என்று பார்க்க வேண்டும். அந்த நாட்களானது அருகாமையில் இருக்கு அப்படின்னாக்கா அந்த சமயத்திலையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. எதுக்காக இதை சொல்லிருக்கு அப்படின்னா, அந்த பெண்மணிக்கு அந்த புதிய தம்பதிகள் அந்த நேரத்தில் சாந்தி முகூர்த்தம்னாக்கா சத்சந்தான பாக்கியம் புத்திர பாக்கியமானது நிச்சயமாக கிடைக்கும். அந்த குரு ஹோரையில் பண்ணினால் அப்படி அந்த சத்சந்தான பாக்கியம் கிடைக்கும் பொழுது அந்த குழந்தையானது மிகவும் புத்திசாலியாகவும் பிரமாதமாக கல்வி கற்று உடல் ஆரோக்கியத்தோடு பிரம்மாண்டமாக இருக்கும். அதே சமயம் அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு சுகப்பிரசவமானது ஆகும். இதுதான் முக்கியம் எல்லாருக்கும். அந்த சுகப்பிரசவமானது நிச்சயமாக நடக்கும். ஆனால் எத்தனை கண்டிப்பாக நடக்குமா இந்த மாதிரி வச்சாக்க அப்படின்னு கேட்டேன்னா, முதல்ல அந்த ஜாதகத்தில் வந்து அந்த அம்மா அம்மா அந்த பெண்மணிக்கு புத்திரபாக்கியமானது இருக்கான்னு பார்க்கணும். இல்லை புத்திரகாரனுக்கு வந்து புத்திரகாரன் இருக்கக்கூடிய அந்த கணவர், அந்த பெண்மணியோட கணவர் இருக்காருன்னா அவருக்கு அந்த பாக்கியம் இருக்கான்னு பார்க்கணும் முதல்ல. இதை எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சி பார்த்துட்டு தான் நாம் அந்த குரு ஹோரையில் வைக்கணும். இதெல்லாம் அலசி ஆராய்ச்சி பார்க்காம குரு ஹோரையில் வச்சுட்டு நீங்கள் சொல்லிட்டே நாங்கள் குரு ஹோரையில் வச்சோம் குழந்தை பிறக்கலையா அப்படின்ட்டு கேட்கலாம். நியாயமான கேள்வி நீங்கள் கேட்குறது, அதை நான் வந்து ஏற்றுக்கிறேன். ஆனால் அந்த ஜாதகத்தில் முதல்ல என்ன குளறுபடி இருக்குங்கிற பார்த்துட்டு அதை நிவர்த்தி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த குரு ஹோரையில் வச்சேன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதனால் விவாகத்துக்கு முன்னாலேயே இதெல்லாம் பார்த்துருங்கோ. விவாகம் ஆனதுக்கு அப்புறமா பார்க்கறதுங்கிறது ரெண்டாம் பட்சம். ஏன்னா எல்லாரும் என்ன பார்க்குறான்னாக்கா, இப்போ திருமண பொருத்தத்துக்கு நட்சத்திர பொருத்தம் இருக்கா, ஆ போகிறோம் கல்யாணம் பண்ணிடும். அதாவது திருமண பொருத்தத்திலேயே ரொம்பவும் முக்கியம் என்னன்னு கேட்டேன்னா நட்சத்திர பொருத்தமும் ரஜ்ஜு பொருத்தம், இந்த ரெண்டு பொருத்தம் இருந்தாலே போகிறோம். ஆனால் அந்த தம்பதிகள் இருவருடைய ஜனனகால ஜாதகம் தான் பேசும். அந்த ஜனனகால ஜாதகத்தை பார்க்கணும். அதில் கிரகங்களுடைய நிலைமைகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும். அப்போத்தான் அவளோட வாழ்க்கையானது செழிப்பாக இருக்கும். வா, அவ சொல்லிட்டாரு, நல்ல பிரமாதமாக பத்து பொருத்தம் இருக்கு, நல்லா பேஷாக கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு ஜோசியர் சொல்லிட்டார் அப்படின்ட்டு கல்யாணம் பண்ணிடுவேள். ஆனால் அந்த தம்பதிகள் வந்து அந்த கிரக கோளாறுனால என்ன ஆகும்னாக்கா விவாகரத்தாயிடும், பிரிஞ்சிடுவா. ஏன்னாக்கா குழந்தை சத்சந்தான பாக்கியமானது இருக்காது. இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறதுல வெறுமனே பத்து பொருத்தம் மட்டும் பார்த்துடாதீங்க. அவளோட ஜனனகால ஜாதகம் தான் பேசும். அதை மட்டும் நல்லா ஆராய்ஞ்சு பாருங்கோ. இதை தான் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறது. ஆகவே அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் அனைவரும் தங்களது ஆண் பெண் குழந்தைகளுக்கு விவாகம் திருமணம் முடிந்தவுடன் சாந்தி முகூர்த்தமானது எப்பொழுது செய்ய வேண்டும் என்று இந்த வீடியோ பதிவில் பதிவிட்டுள்ளோம். இந்த வீடியோ பதிவினை அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுமாறு தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வீடியோ பதிவில் இதுவரை சொன்ன விஷயங்கள் அனைத்தும் பராபவ வருஷ பஞ்சாங்கத்தில் விவாகம் திருமணமான புதிய தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தமானது இதன் பிரகாரம்தான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்று பராபவ தமிழ் வருஷத்தை பற்றி ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான் இந்த விஷயம். இதில் எந்த விதத்திலையும் சந்தேகமே கிடையாது. ஆகவே இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்ப கடைசி முழுவதுமாக பார்த்து பராபவ தமிழ் வருஷம் சித்திரை மாதம் ஒன்றாம் நாள் முதல் பங்குனி மாதம் கடைசி நாள் வரை முகூர்த்த நாட்களில் விவாகம் திருமணம் செய்து இதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் ச சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சசந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து. ததாஸ்து.